போன பாட்டுல மீனாவதி தேவி மயக்கம் போட்டு கீழே விழுந்து அன்கான்சியஸ் நிலைக்கு போயிட்டாங்க. பார்வதி தேவியோ அவங்க அம்மாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக மார்க்கண்டேய முனி சொன்னது போல சிவலிங்கத்துக்கு முன்னாடி மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை முழு பக்தியோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பல வருடங்களுக்கு முன்னாடி போருக்கு போன பார்வதியோட அப்பா பர்வதராஜன் நாகராஜர்களுக்கு எதிரான அந்த போர்ல ஜெயிச்சு குடும்பத்தை பார்க்க வந்துகிட்டு இருக்காரு. வந்தவர் மீனாதேவி இப்படி மூச்சு பேச்சு இல்லாம மயங்கி கிடக்கிறத பார்த்து பயந்து ரிஷிகள் கிட்ட, உங்களை நம்பித்தானே என் குடும்ப குட்டி எல்லாத்தையும் உங்ககிட்ட உங்களோட பொறுப்புல ஒப்படைத்து விட்டு நான் போருக்கு போனேன், ஆனா என் பொண்டாட்டி இப்போ மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காளே அப்படிங்கிறாரு பர்வதராஜன். அங்க நம்ம பார்வதி தேவி வேற இல்ல, அவங்க தான் மந்திர ஜபத்துல இருக்காங்க இல்லையா. பர்வதராஜன் என் பொண்டாட்டி இப்படி கிடக்கா, சரி என் பொண்ணு எங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு நம்ம ததீசி முனிவரோ பார்வதி தேவி அவங்க அம்மாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக சிவலிங்கத்துக்கு முன்னாடி மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் தியானத்துல இருக்கிற நம்ம சிவன் தன்னோட ஞான திருஷ்டியால பார்த்துட்டு தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். சக்தியோட மந்திர ஜபத்துக்கு பதிலளிப்பாம இருந்துருவாப்லையா? யாரு? நம்ம சிவனை சொல்றேன். சக்தியோட இந்த மந்திர ஜபத்துக்கு பதில் அளிக்காம சிவனால இருந்துடத்தான் முடியுமா? நாம எதிர்பார்த்த மாதிரியே அந்த மந்திரத்துக்கு பலன் கிடைத்து விட்டது. ஆசிரமத்துல மீனாதேவி பார்வதியோட அம்மா முழு சுகத்தோட கண்ணமுழிக்கிறாங்க. இதை பாக்குற நம்ம ததீசி முனிவர் பார்வதி தேவி அவங்க பக்தியால சிவனை சந்தோஷப்படுத்தி அவங்க அம்மாவோட உயிரை காப்பாத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சிவன் பார்வதி அப்படின்னு இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து ஒன்னாப்ல கேட்டதுமே, சிவன் பார்வதி அப்படின்னு சேர்த்து நம்ம ததீசி சொன்னதை கேட்டதுமே மீனாவதி தேவியோ பார்வதி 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 அப்படின்னு தேடி குடுகுடுன்னு ஓடுறாங்க. அங்க சிவலிங்கத்துக்கு முன்னாடி பார்வதி மந்திரம் ஜபிக்கிறத பாக்குற மீனாவதி தேவியோ வழக்கம் போல கோவப்பட்டு நல்லா திட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா, வழக்கத்துக்கு மாறா தன்னை காப்பாத்தியதே அந்த மகாதேவர் தான் அப்படிங்கறத அவங்க நல்லபடியா உணர்ந்து, இனிமே நீ சிவனை பூஜை செய்வதை நான் என்னைக்குமே தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட இதுவரைக்கும் நான் உன்னை திட்டினதுக்கு, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன மன்னிச்சுக்கதாயின்னு மன்னிப்பும் கேக்குறாங்க. இப்போ போர்ல இருந்து திரும்பி வந்து அப்பாவை பார்க்கலான்னு ரெண்டு பேரும் போறாங்க. இவ்வளவு வருஷம் கழிச்சு இப்பதான் பார்வதி அவங்க அப்பாவை பாக்குறாங்க. பர்வதராஜனோ இப்பதான் அப்பா அப்படிங்கிற அந்த வார்த்தையவே கேட்கிறாரு. நீ வளர்ந்ததையோ, ஃபர்ஸ்ட் டைம் நீ நடந்ததையோ, ஃபர்ஸ்ட் டைம் நீ பேசினதையோ நான் பார்க்கலையே அப்படின்னு பர்வதராஜன் சொல்லி வருத்தப்படுவார். உனக்கு என்ன அடையாளம் கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறாரு பர்வதராஜன். அப்ப நம்ம பார்வதி தேவி சொல்றாங்க, இல்லப்பா எனக்கு நல்லா உங்களை அடையாளம் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி தேவி நிறைய தடவை அவங்க அப்பாவை கனவுல பார்த்திருக்கிறதாகவும், நீங்க என் கூட இல்லைனா கூட எனக்கு நிறைய டைம் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. இது ஹெல்ப்பா? அதுவும் நான் உன் கூட இல்லாம உனக்கு எப்படி ஹெல்ப் செய்ய முடியுங்கிற மாதிரி பர்வதராஜன் கேட்க, அப்ப பார்வதி தேவி எப்பெல்லாம் அம்மா என் மேல கோவப்பட்டு என்ன செமையா திட்டுறாங்களோ அப்பெல்லாம் நான் அப்பாவான உங்களை தான் என் மனசுல நினைச்சுப்பேன். உடனே அம்மா என்ன திட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டு என்ன கட்டி பிடிச்சுப்பாங்க. இந்த மாதிரி நீங்க நிறைய தடவை எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க பார்வதி. பிறகு நம்ம பர்வதராஜன் இனிமே நாம நம்மளோட ராஜ்யமான ஹிமாலய மலைக்கு போய் வாழ போறதாகவும் அதுக்கு சீக்கிரமே நாம கிளம்பணும்னு சொல்றாரு. இந்த குடும்பம் பல வருடங்களுக்கு பிறகு இப்போ ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா அந்த பக்கம் தாரகாசுரனோட பையன் பார்வதி தேவி முழு சிவ பக்தையா இருக்கிறதுனால நம்ம அனுப்பின எல்லா வீரர்களும் ஒண்ணு சேர்ந்தா கூட பார்வதியை ஒண்ணு செய்ய முடியல.
எத்தனை தடவை அனுப்புனாலும் அடிபட்டு தான் திரும்ப வரானுங்கன்னு சொல்றாரு. அதை கேட்டு கோவப்படுற நம்ம தாரகாசுரன் அந்த சிவனையே பழிக்கிறான். இந்த மகாதேவன் நாடோடியா ஒரு பித்தனா போனதுக்கு அப்புறமும் கூட அசுரர்களோட உயிரை எடுக்கிறதுல இன்னும் கண்ணு கருத்தா இருக்காயா, அந்த அடங்க மாட்டேங்கிறான்ல அப்படிங்கிற மாதிரி சிவனையே திட்டுறாப்ல. தேவர்களுக்கு மட்டும் சாகா வரத்தையும் அமரத்துவத்தையும் கொடுத்த இந்த சிவன் நமக்கு மட்டும் ஏன் அது கிடைக்காம செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி கோவத்துல கொப்பளிக்கிறார். இங்கதான் நம்ம அசுர குரு சுக்கராச்சாரியார் ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து சொல்றார். யாருடா உங்ககிட்ட சொன்னது தேவர்களுக்கு சாகாவரமும் அமரத்துவமும் இருக்குன்னு? அது எல்லாம் சும்மா கட்டுக்கதை. உண்மையாகவே அமரத்துவத்தோடு இருக்கிறது ஆதிசக்தியும் மும்மூர்த்திகளும் மட்டும்தான் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றாரு. மத்தபடி மற்ற தேவாதி தேவர்கள் எல்லா பேருமே அவங்க மனதை பவித்திரமா வச்சுக்கிட்டு நிறைய பூஜை புனஸ்காரம் எல்லாம் செஞ்சு அவங்களோட ஆயுள் காலத்தை அப்படியே நீட்டிக்கிட்டே போறாங்களே தவிர அவங்களுக்கு அமரத்துவம் கிடையாது. அமரத்துவம் இருக்கிறது நாலே நாலு பேருக்கு தான், ஆதிபராசக்திக்கு, அப்புறம் அந்த மும்மூர்த்திகளுக்கு, இவங்களுக்கு மட்டும்தான் அமரத்துவம் இருக்கிறதா எடுத்து சொல்றாரு. அவங்கள மாதிரியே உனக்கும் நீண்ட ஆயுள் காலம் வேணும் அப்படின்னா உன்னோட மனசுல இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தேவர்கள் மாதிரியே தூய்மையான மனசோட மும்மூர்த்திகள் நினைச்சு நீ வேண்டி வரங்கேள், உனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. நீ திருந்திட்டேன்னா உன்னை கொல்லணுங்கிற தேவை சிவனுக்கோ சிவனோட பிள்ளைகளுக்கோ இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்கிற நம்ம தாரகாசுரனோ, நீங்க எல்லாம் ஒரு அசுர குருவா போயும் போயும் நம்மளோட எதிரிகளான அந்த தேவர்கள் பக்கம் நீங்க பேசுறீங்க, தேவர்களை புகழ்ந்து அரக்கர்களை கீழ்த்தரமா பேசுறீங்களே, what is this nonsense அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்ல அவர். அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அதான் இப்போ உங்ககிட்ட அந்த சஞ்சீவினி மந்திரம் இருக்குல்ல, அப்புறம் என்ன கவலை, எனக்கு இனி எந்த கவலையும் இல்லை. என் குருநாதரிடம் சஞ்சீவினி மந்திரம் இருக்கிறதே, எத்தனை முறை நான் செத்து போனாலும் என்னை மறுபடியும் உயிர்த்தல செய்வார், கண்டிப்பா செய்வீங்கல்ல அப்படின்னு கேட்கிறான் தாரகாசுரன். அப்ப சுக்கராச்சாரியரோ, தம்பி உங்ககிட்ட நானு சஞ்சீவினி மந்திரத்தை பத்தின ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். சஞ்சீவினி மந்திரத்தை வச்சு உலகத்துல எந்த விதத்துல ஒருத்தவன் செத்து போனாலும் அவனை உசுரோட கொண்டு வர முடியும். ஆனா ரெண்டு பேர் கையால அடிபட்டு செத்து போனா மட்டும் அவங்களை இந்த சஞ்சீவினி மந்திரத்தால உசுரோட கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. அது என்ன அந்த ரெண்டு பேர் கையால சாவ தவிர அப்படின்னு பார்த்தா, நம்ம சிவன் கையாலேயோ இல்ல சிவனோட வாரிசுகள் கையாலேயோ யாராவது கொல்லப்பட்டா அவங்க இந்த சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் மறுபடியும் உயிர் தள்ள முடியாது. இந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சு தான் சிவன் எனக்கு வரம் கொடுத்தாரு அப்படிங்கிறாரு சுக்கராச்சாரியார். அதனால ஆப்புன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அது உங்களுக்கு மட்டும்தான். சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒழுங்கா தேவர்கள் மாதிரி மனதில் உள்ள கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு விட்டு நல்ல எண்ணங்களோடு வாழப்பார் அப்படின்னு சொல்றாரு நம்ம குருதேவர். ஆனா தாரகாசுரன், அதெல்லாம் என்னால முடியாது, நான் ஆதிசக்தியின் ரூபமான அந்த பார்வதியை கொன்றுவேன். அவளை கொன்னுட்டேன் அப்படின்னா சிவன் அதுக்கப்புறம் பார்வதியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என்னோட அமரத்துவத்துக்கு எந்த பங்கமும் வராது அப்படின்னு சொல்றான். அப்ப நம்ம குருதேவரோ, அது இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல தம்பி, இப்போ பார்வதி முழுக்க முழுக்க சிவ பக்தியா இருக்காங்க, உன்னால அவங்கள ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா நீ இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையா இருந்து பார்வதி அவங்களோட டீனேஜ் வயசை எற்ற வர பேசாம இரு. டீனேஜ் வயசுக்கு ஒரு பொண்ணு வரும்போது அவங்களோட வயதுலயும் சரி உடல்லையும் சரி பல விதமான மாற்றங்களுக்கு உட்படும். அப்போ ஒருவேளை பார்வதி சிவ பக்தியிலிருந்து அப்படியே விலகிடவோ சிவங்கிட்ட இருந்து விலகிடவோ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு கால் அந்த மாதிரி சிவ பக்தியிலிருந்து அவங்க பிறந்தால் ஒழிய அவங்கள உன்னால கொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. தாரகாசுரனும் சரி, சரியான நேரத்துக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஆசிரமத்துல பார்த்தா பார்வதியோட அப்பாவும் அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. பர்வதராஜன் மீனாதேவி கிட்ட போர் சமயத்துல கம்போலியா நாட்டோட அரசோட உதவியால தான் அவங்களுக்கும் போர் வீரர்களுக்கும் உணவு, உடை, தங்குறதுக்கு இடம் எல்லாமே கிடைச்சிட்டு இருந்ததா எடுத்து சொல்றாரு. அந்த கம்போலிய அரசருக்கு ஒரு மகன் இருக்கானா. தனக்கு போருக்கு உதவி செஞ்ச அந்த அரச குடும்பத்தோட நாம ஏன் சம்பந்தம் வச்சுக்க கூடாது? கம்போலிய அரசர் நம்ம பொண்ணு பார்வதிய அவரோட மகனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க சொல்லி கேட்டிருக்கிறதா எடுத்து சொல்றாரு. நான் அதுக்கு சம்மதமும் சொல்லிட்டு வந்துட்டேன்னு வேற ஒரு குண்டு தூக்கி போறாரு பர்வதராஜன். இதை கேட்ட மீனாதேவி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சேன்னு சந்தோஷம். சரி, இனி நாம போய் அந்த முனிவர்களை பார்த்து இது வரைக்கும் நீங்க உங்களை எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க இல்லையா, அதுக்கு நன்றி தெரிவித்து விட்டு நம்மளோட ஹிமாலய மலையை நோக்கி கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, பார்வதி எங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நோட் பண்ணி கேக்குறாப்ல. இப்ப நம்ம பார்வதியை காட்டுறாங்க. இப்ப இங்க இருந்து கிளம்ப போறோம் அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச அந்த டமரு உடுக்க இருக்கு இல்லையா, அந்த உடுக்கையை தேடி பிடிச்சு அவங்க பையில எடுத்து வைக்கிறாங்க. சிவனோட உடுக்க இப்போ சதியோட பையில. பர்வதராஜனும் ததீசி முனியையும் மார்க்கண்டேய முனியையும் போய் சந்திக்கிறார். அவங்க கிட்ட தன்னோட குடும்பத்தை இத்தனை வருஷம் நல்லா பாத்துக்கிட்டதுக்காக, பாதுகாப்பு கொடுத்ததுக்காக thanks சொல்றாப்ல. அதுக்கு அந்த முனிவர்களோ ஆதிசக்தியை நாங்க பாதுகாப்பா வச்சிருந்தது, வளர்த்தது நாங்க செஞ்ச பாக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதியோட கல்யாணம் சாட்சாத் அந்த சிவனோட மட்டும்தான் நடக்கும் அப்படின்னும் அதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம பர்வதராஜனோ என்ன எப்படி சொல்லிட்டீங்க, நான் ஒரு சத்திரியன், என்னால கொடுத்த வார்த்தையை மீற முடியாது, நான் ஏற்கனவே இன்னொருத்தவருக்கு என் பொண்ணை கொடுக்கறேன்னு நான் வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வாக்குல இருந்து என்னால பிறல முடியாது, நீங்க சொல்றது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. வைகுண்டத்துல நம்ம பிரம்மதேவர் இங்க நடந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு பயந்து போய் சதிக்கும் தட்சனுக்கும் நடுவுல நடந்த அதே விஷயம் இப்போ மறுபடியும் ரீகால் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி சொல்லி வருத்தப்படுறாரு. ஆனா அதுக்கு நம்ம விஷ்ணு பகவானோ அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நடக்க நான் விட மாட்டேன், நாம எல்லாரும் சேர்ந்து பார்வதிக்கு இந்த தடவை ஹெல்ப் பண்ணா மட்டும் போதும், மகாதேவரை அவரோட ஆழ்ந்த தியானத்துல தவத்துல இருந்து எழுப்பி திரும்ப கைலாயம் கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு நம்புறாரு. அப்போ உதவி செய்ய போறதா இவங்க பேசிக்கிட்டாங்கல்ல, அந்த உதவியோட முதல் படியா நம்ம நாரதர் தான் களத்துல இறங்குறார். பர்வதராஜனும் அவங்க குடும்பமும் சேனைகளும் ஹிமாலய மலையை நோக்கி அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு வழியில ஒருத்தர் ஒரு பெரிய கல்லுக்கு கீழே தங்க கலசம் இருக்கணும், ஆனா அதை எடுக்கிறதுக்கு இந்த பெரிய கல்லை எங்களால நகட்டவே முடியலன்னு சொல்லி பர்வதராஜனோட உதவியை கேட்கிறாங்க. பர்வதராஜனும் சரி, அவங்க சேனையில இருக்கிற எல்லா வீரர்களும் சரி அந்த கல்லை நகட்ட பாக்குறாங்க. ஆனா முடியல. பார்வதி அப்போ அவங்க அப்பா கிட்ட போய் அந்த கல்லுக்கு மேல மகாதேவரோட சிவனோட பெயரை எழுத சொல்றாங்க. மகாதேவரோட பெயரை சொன்னாலே முடியாத எந்த ஒரு காரியமும் முடிந்துவிடும் அப்படின்னு இவங்க நம்புறாங்க. அப்ப நம்ம பார்வதி சொன்ன மாதிரி பெயரெல்லாம் எழுதி வச்சுட்டு மகாதேவரை உதவும்படி வேண்டி கேட்டுக்கிட்டு அந்த கல்லை யாராலையும் அசைக்க கூட முடியாத அந்த கல்லை அவங்களோட அந்த சின்ன கையால பார்வதி தேவி அப்படியே நகட்டி காமிக்கிறாங்க. அதை பார்த்து பர்வதராஜனும் மீனாதேவியும் திகச்சு போய் நிக்கிறாங்க. அப்பதான் தெரியுது வழியில வந்த அந்த நபர் வேற யாரும் இல்ல, நம்ம நாரதர். நாரதர் பர்வதராஜன் கிட்ட இப்போ உங்களுக்கு புரியுதா மகாதேவருக்கும் உங்க பொண்ணுக்கும் என்ன சம்பந்தம்னு இப்போ உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேக்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேரணுங்கிறதா விதி, அதை மறுத்து வேற ஒருத்தர் கூட எப்படி உங்களால உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் யோசிங்க அப்படிங்கிறார். ஆனா பர்வதராஜனோ கொடுத்த வார்த்தையை என்னால மீற முடியாது அப்படிங்கிறாப்ல. வேற ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஒரு நல்ல ஐடியா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதை நான் நிச்சயமா செய்வேன் அப்படிங்கிறாரு பர்வதராஜனோ. அப்ப நம்ம நாரதர் சொல்றாரு, ஒரு ஐடியா இருக்கு, நீங்க உங்க ராஜ்யமான இமாலயத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை காசிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால பர்வதராஜன் சரி நான் காசிக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு காசிக்கு கிளம்புறாரு. மீனாதேவி நான் வரல, நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. சோ பார்வதியும் பர்வதராஜனும் காசிக்கு போறாங்க. அம்மா மட்டும் இங்கே இருந்துக்கிறாங்க. காசியில அவங்க ஆட்டு தலையோட இருக்கிற நம்ம தச்சனையும் தச்சன் பொண்டாட்டியையும் பார்த்து வணங்குறாங்க. தச்சன் பொண்டாட்டி பார்வதியை தொட்டு பார்த்து இது நம்ம சதி மாதிரியே இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க நம்ம பர்வதராஜன் நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன செய்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம தச்சன் அவர் செஞ்ச ஒரு பெரிய பாவத்திற்கான அந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறதா சொல்றாரு. அங்க தச்சனோட பொண்டாட்டி பிரசுதி தேவி நடந்த எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. தச்சன் பண்ண தப்பு அகங்காரத்தினாலையும் தனக்கு தர்மம்னு பட்டதை வச்சு வச்சு நினைச்சுக்கிட்டு மத்தவங்களோட தர்மத்தை பத்தி யோசிக்காம மத்தவங்களோட விருப்பு வெறுப்பை பத்தி யோசிக்காம அவர் பண்ண அந்த எல்லா தப்புகளையுமே எடுத்து சொல்றாங்க. கடைசியா நம்ம தச்சன் எனக்கு நடந்த மாதிரியே ஒரு கால் உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கலாம், அப்படி ஒரு அழகான வாய்ப்பு கிடைக்கும் போது நான் பண்ண அந்த தப்பை மட்டும் நீங்க திரும்ப செஞ்சிடாதீங்க அப்படின்னு எச்சரிக்கிறார். ஏன்னா என்ன மாதிரி கௌரவ கொலைகள் செய்யற அப்பனுக்கு முக்தின்னு ஒண்ணு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. பர்வதராஜனும் ஆமா தச்சன் செஞ்சது தப்புன்னு அந்த மாதிரி அகங்காரத்தோட அவர் நடந்திருக்க கூடாதுன்னு சொல்றாப்ல. இந்த பக்கம் நம்ம பார்வதி தேவியோ அதெல்லாம் பெருசா கண்டுக்காம அவங்களுக்கு இவங்க சாப்பிடறதுக்காக வச்சிருந்த சாப்பாடை கொண்டு போய் தச்சனுக்கும் தச்சனோட பொண்டாட்டிக்கும் கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வராங்க நம்ம பார்வதி தேவி. அடுத்து பர்வதராஜன் ஏதோ ஒரு ருத்ராட்சம் போட்டிருக்கிற ஒரு சன்னியாசி கிட்ட உங்களுக்கு சேவை செய்யறதுக்கான அந்த அனுமதியை என்னோட பொண்ணுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்வதியோட கைய அந்த சன்னியாசியோட கையோட சேர்த்து வைக்கிறாங்க. என்ன நடக்குது இங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இல்ல அப்படின்னு அலறிக்கிட்டு மீனாதேவி எந்திரிக்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் ஃபுல்லா கனவு. ஒரு கெட்ட கனவுல முழிக்கிறாங்க. முழிச்சவங்க பார்வதியை தேடுறாங்க. ஆனா அவங்க அங்க இல்ல. அதனால குடிசையை விட்டு வெளியில வந்து பார்வதியை நாலா பக்கமும் தேட சொல்லி சேனையை அனுப்புறாங்க. அவங்களும் தேடுறாங்க. இன்னும் பொண்ண பார்த்த பாடு இல்ல. அப்படியே கட் பண்ணி இங்க அசுரலோகத்துல தாரகாசுரனோட பையன், நீங்க என்ன அந்த அசுர குரு சொன்னதை கேட்டுக்கிட்டு பொறுமையா எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ஆளு நமக்கு சப்போர்ட் பண்றதை விட தேவர்களுக்கு தான் அதிகமா சப்போர்ட் பண்றாப்ல அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுறான். அப்பா சும்மா இருந்தாலும் பையன் சும்மா இருக்க மாட்டான் போலயே. அசுர குரு சொன்ன மாதிரியே பொறுமையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா பார்வதி பெரிய பொண்ணாகி சிவனை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துடும். அதனால சீக்கிரமா பார்வதியோட சோழியை முடிச்சு விட்டு கேஸ க்ளோஸ் பண்றதுதான் பெட்டர் அப்படின்னு பேசுறான் பையன். உடனே தாரகாசுரனோ இப்ப அந்த பார்வதி எங்க அப்படின்னு கத்துறான். இங்க பார்த்தா பார்வதி தேவி சிவனோட பக்தியில உடம்பு முழுக்க சாம்பலை பூசிட்டு சுடுகாட்டுல சிவ பக்தர்களுக்கு நடுவுல உட்கார்ந்து உடுக்கைய வாச்சிக்கிட்டு இருக்காங்க. சிவ அகோரிகளுக்கு மத்தியில கையில உடுக்கையோட சமாதியை சுத்தி சுத்தி ஆடிக்கிட்டு இருக்காங்க பார்வதி. பார்வதியை தேடி வந்த பர்வதராஜனும் மீனாதேவியும் பார்வதியை இந்த கோலத்துல பாத்துறாங்க. அம்மா வேகமா ஓடி போய் அந்த அகோரிகளுக்கு நடுவுல இருந்து பார்வதியை தர தரன்னு இழுத்துட்டு கூட்டிட்டு வராங்க. அப்படி இழுத்துக்கிட்டு வர்ற வழியில ஃபுல்லா அகோரிகளுக்கு மத்தியில ஏன் இந்த மாதிரி ஒரு பித்தர் மாதிரி ஆடிக்கிட்டு வர அப்படின்னு திட்டிக்கிட்டே வராங்க. இதை பார்த்த பர்வதராஜனும் இவ ஒண்ணும் அவ்வளவு பெரிய தப்பு செய்யலையே, ஏன் திட்டிக்கிட்டே வரேன்னு சொல்லிட்டு பார்வதிக்கு சப்போர்ட் செய்யறாப்ல. இதை கேட்டதும் என்ன உங்க பொண்ணுக்கு நீங்க சப்போர்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோமா மீனாதேவி வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ பர்வதராஜன் பார்வதி கிட்ட நீ அழாதம்மா, நான் உங்க அம்மா கிட்ட உன் சார்பா பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. பார்வதி இங்க அவங்க அப்பாவோட குட்டி இளவரசி மாதிரி இருக்காங்க. அவர் சொன்ன மாதிரியே போய் மீனாதேவி கிட்ட பொண்ணோட சார்பா பேசுறாரு. அப்ப மீனாதேவி சொல்றாங்க, நீங்க இன்னைக்கு பார்த்த இதே விஷயத்தை நானு 10 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எங்களை ததீசி முனிவரோட ஆசிரமத்துல விட்டுட்டு போருக்கு போயிட்டீங்க, ஆனா அங்க என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து பார்வதி பண்ண எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. பார்வதி சின்ன வயசுல இருந்து சிவனுக்கு விருப்பப்பட்ட பொருட்களையே சேர்த்து வைப்பாங்க. பூன்னு எடுத்துக்கிட்டா ஊமத்தம்பூ மட்டும்தான் அவளோட நினைவுக்கு வருமா. இலைன்னு எடுத்துக்கிட்டா சிவனுக்கு ரொம்பவே பிடித்தமான வில்வ இலை மட்டும்தான் அவளுக்கும் பிடிக்குமா. யாராலையுமே அசைக்க முடியாத சிவனோட உடுக்கிய இவ ரொம்ப அசால்ட்டா கையில எடுத்து அப்படியே இசைக்க ஆரம்பித்து விட்டாள். சிவனோட அந்த உடுக்கைக்கு பக்கத்திலேயே போய் படுத்துக்கிறா. சாம்பலை எடுத்து பூசிக்கிறா. சிவனோட சிலையை பார்த்து இவர்தான் என் புருஷன் அப்படின்னு சொல்றா. இப்படி எல்லாத்தையும் மீனாதேவி பர்வதராஜன் கிட்ட எடுத்து சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட நம்ம பர்வதராஜனோ பார்வதி இப்படி எல்லாம் செய்யறத பார்த்தா சிவனுக்கும் அவளுக்கும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாத ஏதோ ஒரு பந்தம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா மீனாதேவி சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையில நீங்க சொல்ற மாதிரி அப்படி ஒரு பந்தம் ஏற்படணும் அப்படின்னா அது நான் செத்தாதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இத நம்ம பார்வதி தேவியும் கேட்டுறாங்க. அம்மாவுக்கு சிவ சக்தி சேர்றதுல விருப்பம் இல்ல. சிவன் ஒரு துறவி, ஒரு பித்த, ஒரு சித்த, சாம்பலை பூசிட்டு சுடுகாட்டுல திரியறவன் அப்படின்னு அன்னைக்கு நம்ம தச்ச வேணான்னு சொன்னான்ல, அதே மாதிரி இப்ப இந்த அம்மா வேணான்னு சொல்லுது. அது நம்ம பார்வதி தேவியை ரொம்பவே பாதிச்சிடுது. இதை கேட்டுட்டு பார்வதி சிவலிங்கத்துக்கிட்ட போய், நீங்க என்ன அந்த ராட்சசர்கள் கிட்ட இருந்து காப்பாத்துனீங்க, எங்க அம்மாவோட உயிரையும் நீங்க தான் காப்பாத்துனீங்க, ஆனா எங்க அம்மா ஏன் உங்க மேல இப்படி கோவமா இருக்காங்க? நான் என்னோட அம்மாவோட இறப்புக்கு காரணமாயிரக்கூடாது, எங்க அம்மா சாவுக்கு நான் காரணமாயிரக்கூடாது, எங்க அம்மாவுக்கு பிடிக்காத இந்த சிவனோட உடுக்கை இனி எனக்கு தேவையில்லை, இதை நான் ரொம்ப தூரம் கொண்டு போய் வச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் வைகுண்டத்திலிருந்து பாக்குற நாரதரும் லட்சுமியும் கவலைப்படுறாங்க. ஆனா விஷ்ணுவோ பார்வதியும் சிவனும் ஒரே ரூபங்கள், அவங்களை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு விஷ்ணு பகவான் சொல்றாரு. அப்ப நாரதர் சொல்றாரு, இன்னைக்கு எப்படி மீனாதேவி என் உசுர விட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறாங்களோ அதே மாதிரிதான் அன்னைக்கு தச்சன் சதிக்கிட்டையும் சொல்லி மிரட்டினாப்ல. அதனாலதான் சதிதேவியும் மகாதேவரை தியாகம் செய்ய முடிவெடுத்தாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் மறுபடியும் திரும்ப திரும்ப நடக்குதே அப்படின்னு கவலைப்படுறாரு. ஆனா விஷ்ணுவோ பார்வதி சதியை போல இல்லைனோ, சதியின் ஒரு பிரச்சனையை பார்க்கிற அந்த கண்ணோட்டம் முழு மனித தன்மையோடு இருந்துச்சு. ஆனா பார்வதி ஒரு பிரச்சனையை பார்க்கிற அந்த கண்ணோட்டம் ஆதிசக்தியோட கண்ணோட்டத்துல இருக்கு, தெய்வ சக்தியோட இருக்கு. என்னதான் அப்படி இருந்தாலும் ஆதிசக்தி மனுஷியா இப்ப பிறந்தாச்சு. அதனால மனிதர்களுக்கு உரித்தான அந்த சுக துக்கங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறாரு விஷ்ணு பகவான். பார்வதி ஒரு மலையோட விளிம்புக்கு போய் சிவா மகாதேவரே என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடுக்கிய தூக்கி கீழே போட போறாங்க. ஐயோ இப்படி தூக்கி வீச போறாங்களே அப்படின்னு எல்லாரும் கவலையோட இருக்கிறாங்க. அப்ப கரெக்டா அதை தூக்கி போட போகும்போது பின்னாடி இருந்து இரு அப்படின்னு ஒரு குரல். யாருன்னு பார்வதி திரும்பி பார்த்தா அது வேற யாரும் இல்ல, நம்ம சதிதேவி. சதிதேவி பார்வதியை பார்த்து சிரிச்சுட்டே அவங்க கிட்ட வராங்க. பார்வதி இவங்க யாருன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே யாரு நீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம சதிதேவியோ நான் யாருன்னா கேட்ட, நான் நீதான், நீ நான் தான் அப்படின்னு புரியாத மாதிரியே அந்த சின்ன குழந்தை கிட்ட பேசுறாங்க. எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு பார்வதி மறுபடியும் கேட்க அதுக்கு நம்ம சதிதேவி நானும் உன்ன மாதிரி தான், ஒண்ணுமே புரியாம தான் இருந்தேன், ஆனா புரியும் போது ரொம்பவே லேட் ஆகி போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்கிற பார்வதி, ஓ எனக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சு போச்சு, நீங்களும் என்ன மாதிரி மகாதேவரே எல்லாம் எல்லாம் சிவமயம்னு என்ன மாதிரியே நீங்க மகாதேவரை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, பரவாயில்லையே, என்ன மாதிரி இந்த உலகத்துல வேற ஆட்கள் இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன், உங்களை பார்த்துட்டேன் சந்தோஷங்கிறாங்க அவங்க. உங்களுக்கு தெரியுமா எங்க அம்மா என் மேல எவ்வளவு கோவமா இருக்காங்கன்னு? இந்த உடுக்கையை பார்த்தா எங்க அம்மாவுக்கு இன்னும் கோவம் அதிகமா வரும், அதனாலதான் இத அவங்க கண்ணுல படாம தூக்கி வீசி எரிஞ்சிடலாமேன்னு வந்தேன். ஆனா நல்ல வேலையை இப்போ நீங்க இங்க வந்துட்டீங்க. என்ன மாதிரியே சிவனை விரும்புற நீங்க ஏன் இந்த உடுக்கையை வச்சுக்க கூடாது, இந்தாங்க இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கண்டிப்பா மன நிம்மதி கிடைக்கும் இதை வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கொடுக்குறாங்க. சதிதேவியோ அந்த உடுக்கைய அவங்க கையில தொட்டு வாங்கி பார்த்து அழுதுகிட்டே கைலாயத்துல சதிதேவி கோவமா இருக்கும்போது அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காக இந்த உடுக்கையை எசைச்சு தான் ஒரு நாடகத்தை தொடங்கி வச்சாரு நம்ம மகாதேவர். நம்ம சிவ ரிஷியாவும் நந்தி ஒரு பொம்பளை வேஷத்துல தவத்தை கலைக்கிற மாதிரியே வருவாங்க இல்லையா, அதை நினைச்சு நம்ம சதிதேவி சிரிச்சிருவாங்க. அப்ப நம்ம சிவன் சொல்லுவாரு, இனிமே கைலாயத்துல நீ ஒரு நாளும் கவலையோட இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவன் சொல்லியிருப்பாப்ல. அதெல்லாம் நினைச்சு பார்த்து சதிதேவி அழுகுறாங்க. பார்வதி தேவியோ இந்த உடுக்கையை நீங்களே கொஞ்ச நாள் உங்ககிட்ட வச்சுக்கோங்க, நான் என்னோட அம்மாவை சமாதானப்படுத்தி விட்டு எல்லாத்துக்கும் ஒத்துக்க வச்சுட்டு அப்புறம் தான் வந்து உங்ககிட்ட இதை நான் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம சதி கேக்குறாங்க, ஒருவேளை உங்க அம்மாவை உன்னால சமாதானமே செய்ய முடியாம போனா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம பார்வதி, அம்மா சம்மதிப்பாங்க, நான் அவங்கள சமாதானப்படுத்துவேன், இதுக்கு டைம் ஆகலாம், ஆனா நான் அவங்க சம்மதிக்கிற வரைக்கும் பொறுமையா காத்துக்கிட்டு இருப்பேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கிற சதி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இதுதான் உனக்கு எனக்குமான அந்த வித்தியாசம் அப்படின்னு சொல்றான். சிவனை முழுமையா அடையிறதுக்கு நிறைய சமயமாகும், டைம் ஆகும். அப்படியே பேசிட்டு இருக்கும்போது மறுபடியும் பார்வதி கேக்குறாங்க, சரி இதெல்லாம் பேசுறீங்க, என்னோட ப்ராப்ளம்கான அந்த சொல்யூஷனை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, இந்த உடுக்கையை நீங்களே பத்திரமா பாத்துப்பீங்களா அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. அதுக்கு சதி, இதை எப்படி நான் வச்சுக்கிறது, நீ தான் இந்த உடுக்கைய அதன் சரியான இடத்துக்கு கொண்டு போய் பத்திரமா வைக்கணும், நீ தான் இந்த உடுக்கைய அதற்கான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை சொல்லத்தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு வேற சதி சொல்றாங்க. உனக்கு இன்னைக்கு நடக்கிற மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் நடந்துச்சு, ஆனா நான் செஞ்ச அந்த தப்ப நீ செஞ்சிராதன்னு உன்னை எச்சரிக்கை செய்யறதுக்காக தான் இங்க வந்தேங்கிறாங்க நம்ம சதிதேவி. அப்படி என்ன நடந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்வதி சதி கிட்ட விசாரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம சதி, உன்கிட்ட தானாவே இந்த உடுக்க வந்து சேர்ந்த மாதிரியே என்கிட்ட சிவனோட ருத்ராட்சம் ஒண்ணு வந்து சேர்ந்தது, ஆனா நான் தான் அதோட மகத்துவத்தை புரிஞ்சுக்காம அப்பாவுக்கு பிடிக்கலையேன்னு அதை நான் தூக்கி எறிஞ்சிட்டேன், தொலைச்சிட்டேன், நீயும் அதே தப்ப செய்யாதன்னு சொல்றதுக்காக தான் வந்ததா சதிதேவி சொல்றாங்க. இதை கேட்கிற பார்வதி, நம்ம ரெண்டு பேரோட கதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிற சதியோட அந்த கண்களை தொடச்சு விட்டு, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க மிஸ் பண்ண மாதிரி இதை நான் மிஸ் பண்ண மாட்டேன், இந்த உடுக்கையை நான் பத்திரமா என்கிட்டயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சதி மறுபடியும் பார்வதியிட்ட கேக்குறாங்க, ஒரு கால் நீ எவ்வளவு முயற்சி பண்ணியும் உங்க அம்மா உனக்கும் சிவனுக்குமான அந்த கல்யாணத்தை ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம பார்வதி, அப்போ நான் இந்த உடுக்கையை என்கிட்டயே வச்சுக்கிட்டு இதுக்கு பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பேன், அம்மா சம்மதம் சொல்ற வர முழுக்க முழுக்க பூஜையிலேயே ஈடுபட்டு இருப்பேன், பொறுமையா இருப்பேன் அப்படிங்கிறாங்க நம்ம பார்வதி தேவி. அப்ப நம்ம சதிதேவி மனசுக்குள்ளேயே சிவன் கூட பேசுறாங்க. அந்த மகாதேவர்கிட்ட மனதளவுல பேசுறாங்க. என் உடல், என் பிண்டம் பல பாகங்களாக வெட்டப்பட்டு உலகத்தோட பல கோடி மூளைக்கு வீசி எறியப்பட்டாலும் நீங்க எனக்கு சக்தி பீடம் அமைச்சு கொடுத்து எனக்கு முக்தி கொடுத்தீங்க. ஆனா உண்மையாகவே சொல்ல போனா எனக்கு இன்னைக்கு தான் முக்தி கிடைச்சிருக்கு. இனிமே நான் உங்களை அந்த பார்வதியோட கண்களால் பார்ப்பேன், அவளோட கைகளால் நான் உங்களை தொடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட நீ தான் இனிமே எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும், அந்த மகாதேவரை நம்ம உலகத்துக்கு திரும்ப கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சதிதேவி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உடுக்கைய தூக்கி எறியலான்னு போனவ தூக்கி எறியாம எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு போனவங்க கிட்ட பர்வதராஜன் எங்கம்மா போன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பார்வதி, என்னை நானே சந்திக்க போனேன், ஒரு கால் நான் போகாம இருந்திருந்தா என்னோட மனசுல உள்ள கவலைக்கும் அம்மாவோட வருத்தத்துக்கும் விடையே கிடைச்சிருக்காது, இப்ப நான் அம்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெரிய தெளிவோட ஏதோ முக்தி அடைஞ்ச மாதிரி இருக்காங்க. அம்மா கிட்ட இப்ப உடனே பேசணும்னு ஆசைப்படுறாங்களே, என்ன பேச போறாங்க அப்படிங்கறத அடுத்த பாட்டுல பார்ப்போம். Thank you.